மேலே வா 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 வா. இது எப்போ வரும் எப்போ போகணும் தெரியும். வா வா, இந்த வரேன் வரேன். ரோசியை பார்த்துட்டிங்களா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, ஆனால் ரோசியெல்லாம் இப்போ பார்க்க முடியாதுலன்ட்டு. பால் ஊற்றி கப்பில் வச்சிருவோம், அதுவாக இஷ்டப்பட்டு எப்போனாலும் வரும். ஒரு சமயம் காலைலேருந்து கத்தின்னு இருக்கும், ஒரு சமயம் ஆள் இருக்காது, ஒரு சமயம் 4 நாள் இருக்காது. பட் எங்கே போனாலும் கரெக்டாக இங்கே வந்துடும். அது சண்டே சமயத்தில் வெளியே உட்காந்துட்டு இருக்காது. கொஞ்சம் சரிங்க பிரதர், ரோசியை பார்த்துட்டிங்களா? இங்கே தான் இருக்கும் அது. இப்போது நிறைய சேர்க்கை ஆயிடுச்சு அதுக்கு. அப்போ இது மட்டும் தான் இருக்கும். இப்போ டோட்டல் 4-5 பூனை நிறைய இருக்குது, அதோட ஜாயிண்ட் ஆகிடுது. சாப்பிடுது, பால் சாப்பிடுது. அது வருதோ இல்லையோ, என் ஒய்ஃப் அந்த ஓரத்தில் வந்து ஒரு சின்ன கப்பில் பால் ஊற்றி வச்சுருவாங்க, ரெண்டு நான் ஊற்றி வச்சுருவேன். அது எப்போனாலும் வந்து சாப்பிட்டு போவோம், அவ்வளோதான். வேறு எந்த பூனை நம்ம வீட்டில் வராது. ஓகே, எதனா ஒரு பிரச்சனை வந்துன்னு இருக்குங்க. இப்போ இன்வெர்டர் பேட்டரி இருக்கு இல்லைங்களா, பேம் பேம் ஒரு நேரத்துக்கு ஒரு தடவை சவுண்டு கேட்டுனே இருக்கும். இப்போ நான் பேச முடியாத சவுண்டு வருதா என்னன்னு தெரில. அதில் வந்து சார்ஜிங் ஒன்று இருக்குது, ECO ஒன்று இருக்குது. அடிக்கடி அந்த ECO echo அதில் லைட் வந்து எரியுது ஆஃப் ஆகுது, எரியுது ஆஃப் ஆகுது. இது இன்வெர்டர் ஃபால்ட்டா இல்லை பேட்டரி ஃபால்ட்டா நம்மளுக்கு எதுவும் தெரில. விஷயம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் அதை, ஏன்னா அதை பற்றி ஐடியா தெரில. ஒரு நிமிஷம் இருங்க. சவுண்டு கேட்டுச்சிங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு லைட் எரியுது இல்லையா, செகண்ட் வந்து எக்கோன்னு இருக்கு இல்லையா, ஒன்று மூணாவதுல. அது சில சமயம் அந்த லைட்டு பிளிங்க் ஆகுது. அதுக்கு அடுத்து ஒன்று இருக்குது பாருங்க, அது என்னது அது? எரிஞ்சு ஆஃப் ஆகிடுச்சு. யூபிஎஸ்ன்னு இருக்குது, லைட் எரிஞ்சு எரிஞ்சு ஆஃப் ஆகுது. இது என்ன ஐடியா தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நம்மளை பற்றி ஒன்றும் தெரில. இல்லாட்டி இந்த பேட்ரி சர்வீஸ் பண்ண தான் கூப்பிடணும். இது பேட்ரி அவுட்டா இல்லாட்டி இன்வெர்டர் அவுட்டான்னு தெரில. 3 நாள் முன்னாடி தான் இதை போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தேன். இது என்னமோ கண்டென்சர் போச்சு, எனக்கு அது தெரில. 850 ரூபா வாங்கினாங்க. இது இப்போ ஓகே ஆகிடுச்சு. இப்போ அடுத்து பாருங்க, லைட் எரியுது பாருங்கள். யூபிஎஸ் லைட்டு தான் பிளிங்க் ஆகுது. அதுதான் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ ஆஃப் ஆகிடும் பாருங்கள். ஆஃப் ஆகிட்டு சவுண்ட் அடிக்கடி கேட்குது, கோயின் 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 கோயின்ட்டு. யூபிஎஸ் லைட்டு தான் எரிஞ்சுனே இருக்குது.
ஆஃப் ஆகுது பார்த்தீங்களா? அந்த லைட்டு எரிஞ்சினே இருக்குது, என்ன ஃபால்ட்டு தெரில. இப்போ ஆஃப் ஆகிடும் ஒரு நேரத்தில் ஆஃப் ஆகிடுச்சு. டாயின் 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 டாயின்னு சத்தம் கேட்டுனே இருக்குது. நம்மளுக்கு வந்து பிகாம்னு படிச்சிருக்கணும் தவிர, எம்காம் படிச்சிருக்கணும் தவிர சுத்தமாக ஜென்ரல் நாலேஜே கிடையாது. இப்போ ஒரு இது மாதிரி ஏறிதா ஏன்னு தெரியாது, பைக்கை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, மீனா நல்ல மீனா கெட்ட மீனா தெரியாது, அவன் கொடுக்குறதான் வாங்கி வரணும். அது எரிஞ்சினே இருக்குது, என்னாச்சுன்னு தெரில. இந்த விஷயம் தெரிஞ்சவங்க எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட்டில். ரைட், ஓகே. நான் என்ன பேச வந்தேன், என்ன பேச வந்தேன்னு மறந்துட்டேனே. நம்மளுக்குன்னு செலவு வரும், எதனா ஒரு செலவு வந்துன்னே இருக்கும். இப்போ பைக் லைனாக செலவு வச்சுச்சு, ஒரு வாட்டி கார் செலவு வச்சுச்சு, இப்போ வந்து பைக் வச்சுது, இப்போ இண்டக்ஷன் செலவு வச்சுது, இப்போ இது ஒரு நார்மல் ஃபேமிலியில் செலவு வந்து எதனா ஒரு வகையில் வந்துனே இருக்கும் இல்லையா? அதுதான். இப்போ நீ நான் உங்ககிட்ட பேசுனா சவுண்டே வரல. இப்போ இது ஆஃப் பண்ணோன்னு அந்த சவுண்ட் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். யூபிஎஸ் லைட் எரியுதுங்க, அது என்ன பண்ணுறது சொல்லுங்கள். சாரி சாரி சாரி, தண்ணி குடித்தேன். அப்போ நேற்று வந்து வண்டி சர்வீஸ் போயிட்டு வந்தேன். ஆயில் மாற்றின வண்டிக்கு. ஆயில் மாற்றினதுக்கு வந்து என்ன ஆயில், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒரு ஆயில் மாற்றினேன் நான். அவர் ட்ரம்மில் வச்சிருந்தார் ஃபுல்லாக. நல்லா மாற்றப்பான்ட்டேன். அது வேறு மெக்கானிக் கிட்ட போயிட்டேன். அந்த அந்த பழைய மெக்கானிக் கிட்ட காலைல 3 தடவை போனேன், மதியம் 2 தடவை போனேன், சாயங்காலம் 2 தடவை. கடை இருக்க தவிர ஆளை காணோம். வெளியே போயிருக்காரு, வெளியே போயிருக்காரு, அங்கே போயிருக்காரு, இங்கே போய் நொந்துட்டேன். சரி சொல்லி நம்ம பழைய மெக்கா கேட்டுச்சுங்க சவுண்டு. இப்போ வந்து என்ன லைட் எரியுது? அதேதான் க்ரீன் லைட் எரிஞ்சிச்சு, மறுபடியும் எக்கோ லைட் எரிஞ்சுது பாருங்க. இப்போ வந்து எக்கோ லைட் எரியுது, ஈசிஓ லைட் எரியுது, தெரிஞ்சுங்களா? இப்போ ஈசிஓ லைட் எரியுது, அப்புறம் வந்து யூபிஎஸ் லைட் எரியுது, மாறி மாறி எரியுது, சவுண்டு வந்துன்னே இருக்குது. எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் கிரீன்ற பிரதர் சொல்கிறாரு, நான் ஏன்னா நீங்கள் இப்படி இருக்கீங்க, ஆயில் மாற்றுறதுக்கு வந்து ஆயில் வந்து விலை வந்து 260 ரூபா, அதை மாற்றுறதுக்கு ஒரு 50 ரூபா தரலாம், 310 ரூபா. நீங்கள் 450 ரூபா சொன்னார் அவர், நீங்கள் வேறு மேலே ஒரு 50 ரூபா போட்டு 500 ரூபா கொடுத்துட்டீங்கன்னு கேட்டார். பிரதர் எனக்கு இதை பற்றி சத்தியமாக தெரியாது, ஆயில் ஃபில்டர் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. நீங்கள் ஆயில் மாற்றுறவங்க ஆயில் ஃபில்டர் மாற்றணும் நாங்கள், அதை பற்றி நம்மளுக்கு தெரியல. நான் இன்னைக்கு போய் அந்த கடை இருக்கான்னு பார்க்குறேன், மெக்கானிக் கடை. நான் வந்து காசு கேட்ட காசு நான் கொடுத்துருவேன், ஆனால் செஞ்ச வேலை பர்ஃபெக்டாக செய்யணும் எனக்கு, அதான், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, ரொம்ப பேசணும்னு நினைக்கிறேன். கீழே போகலாம், தம்பி கூட ஒரு நேரம் பேசலாம். அவன் கூட பேச அவன் பேச விட மாட்டான். இப்போல்லாம் அவன் தான் பேசணுன்றான். தலை எப்படி வைப்பான் எப்படி வைப்பான், நம்மளே விளாட்றான். இப்போ ஆக்சுவலாக நாளைக்கு நான் திருப்பதி போகிற மொட்டை அடிக்கிறது அவனுக்கோசரம் தான். கிட்டத்தட்ட தள்ளி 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 போயிடுச்சு.
திருப்பதி போயிட்டு தான் திருப்பதி ஏற்படுவாங்க. நான் போயிட்டு வரேன், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த லைட் என்னவோ தெரியலையே, இப்போ மாறி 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 எரியுது. ஓகே, கீழே போகலாம் வாங்க. எங்கள் ரோசி பிரதர் கேட்டிருந்தார், ரோசியெல்லாம் ஆளையே காணோம் பிரதர், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், பால் சாப்பிட்டுச்சு. எங்கள் ஒய்ஃப் இதில் பால் ஊற்றிட்டு அந்த ஓரத்தில் வச்சுருவாங்க, இந்த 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 இடத்துல வச்சுருவாங்க. அது பாட்டு வந்து சாப்பிட்டு போயிடும்.
ஐயோ,
நான் ஆன் பண்ணால் இருக்கும் வந்துடும். சரி, நீ போய் கிட்ட போய் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணு போ. நீ ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கோ போ.
பை கலர் பை.
ம். அவன் வந்து ஆன் பண்ணணும்னு ஆசை அவனுக்கு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுவான். ஓகேங்களா? சாயீஸ்வரா முருகா.
ஆன்.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள்.
பன்னி.
துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு இட்லி காபி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு வெண்டைக்காய் பூஞ்சி தோசை பருப்பு அன்னாச்சி பழம் பால் பழம் கோகாய் தக்காளிப்பூ கோகாய் கோகாய் முக்கக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி வெண்டைக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய் வெண்டைக்காய் முக்கக்காய் முறுக்கு வடை பாயசம் லட்டு லட்டு லட்டு.
நாளைக்கு நான் எங்கே போகிறேன்?
திருப்பதி.
போயிட்டு சாயங்காலம் வந்துடுவேன்னா.
ம்.
நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நான் குளிக்க வைக்க முடியாது, வந்து குளிப்பாட்டுறேன். ஒரு நாள் சூரிக்கு பாவம் குளிக்க வைக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஆரம்பிச்சிட்டாயா? டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு.
10 11 1 7 14 சிவா.
நாளைக்கு ஒரு நாள் வந்து சூரிக்கு லீவு. ஏன்னா திருப்பதி போகிறதால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. இருந்தாலும் ஏன்னா அந்த இடம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும் ஒரு நாள் குளிக்கலாம் கூட. நல்லா மூடுறான் பாருங்க என் மூஞ்ச.
என் மூஞ்சி மூடுறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். காதல் கொண்டேன், கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானேன், என்னாலும் என்னை நீ மறவாதே. ஏதோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது, கண்ணே கலைமானே கன்னிமணி என கண். ஓகேங்க, பாய் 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 பாய், நான் போகிறேன்.
Bye bye.
ஆ, அவ்வளோதாங்க பேச முடியும் நம்மளால். மூஞ்சி காமிச்சாதான் பேச முடியும். நீ ஆஃப் பண்ணுறா சாமி. பார்த்தீங்களா, அவன் மட்டும்தான் பேசணும், நம்மளாம் பேசக்கூடாது. ஆஃப் பண்ணல, தெரியலையே. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. அங்கே கை எட்டல.